கட்டிட்டானே. ஒருத்தர் தான் கட்டிக்கிறேன், இன்னொருத்தர் கட்டணும். நாளைக்கு பணத்தை ரெடி பண்ணி போகணும். என்ன வேணும்? என்ன வேணும் வைத்தீஸ்வரன் ப்ரோ? ஐயோ அக்கா, கோட்டை அக்கா. நீங்கள் கோன்னு போட்டீங்க, நீங்கள் கோட்டைன்னு போடல. சொல்லுங்க, டுடே என்ன சமையல் அக்கா? முட்டை சாதம். யார் அது? விஜய் வீரா ஆய் பொண்டாட்டி. ஐயோ பொண்டாட்டியா நானா? ஐயோ மலை போல என் புருஷன் இருக்கிறான். ஐயோ அப்படிலாம் சொல்லாதயா. ஊம் அக்கா, இளவரசி எங்க இருந்தாலும் வரும். யூடியூப்ல அமௌண்ட் வருதா? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ அவமானங்கள், அசிங்கங்கள், கெட்ட பேரு, பேட் கமெண்ட், இதுதான் என்னோட யூடியூப் வருமானம். சூரிய தம்பி எது சூப்பர் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டா நீ சாப்பிட்ட மாதிரிமா அஜித் தம்பி, அப்படி பார்க்காத. ஹாய் டியர் சூரிய தம்பி. அக்கா சொல்லுங்க அக்கா, என்ன சொல்லணும் சூரியம்மா? கிரிதங்கம் இது உனக்கு, சூர்யா இது உனக்கு தான். பாதி பாதி, fifty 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 fifty. நீங்கள் யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ இயர் ஆச்சு அக்கா? ஒன்றரை ஒன் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. Your age அக்கா? என்னோட ஏஜ் தேர்ட்டி த்ரீ தங்கம். என்ன படிச்சிருக்கீங்க? நானா பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கேன். கடமைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு, அவ்வளோதான். பரவாயில்ல விடு சு அஜித் தம்பி. ஆய் அக்கா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தங்கோ அக்கா, நானும் சிப்ஸ் சாப்பிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கொடு பாப்பா. கல்பனா மாண்டேஷன் வந்துச்சுமா, கேன்சல் ஆயிடுச்சு. அனிதா மந்தி சார், ஐயோ இருபத்தஞ்சு ரூபா தான் நாங்கள் பிரபு கஷ்டப்படவே மாட்டேன். நேற்று போய் ஒருத்தர்கிட்ட அரை பவுன் நகை வாங்கி போய் அடகு வச்சு ஒருத்தர் மட்டும் தான் ஃபீஸ் கட்ட வந்தேன். இன்னும் பதினெட்டாயிரம் ஃபீஸ் கட்டணும். நாளைக்கு இது போய் அடகு வச்சிருவோம். நாளைக்கு இருக்காது என் கழுத்தில். நாளைக்கு நைட்டு பார்த்தீங்களாண்ணா சரியா? இது மட்டும் தான் இருக்குது. இதுவும் பவுனு கிடையாது, பித்தளை. எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது. அந்த அளவுனா தெரிய தெரியாது. தொண்ணூறு பர்சன்டேஜில் பத்து பர்சன்டேஜ் தெரியும் இங்கிலீஷு. அது ஒரே காரணத்துக்காக இவ்வளோ கஷ்டத்தில் எங்கள் வீட்டை பாருங்க.
இந்த மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டு நான் படிக்க வச்சுன்னு இருக்கேன். இங்கிலீஷ் மீடியமு வீடை பார்த்தீங்கன்னா தரம் ரொம்ப மோசமாக போயிருக்கும். அந்த மாதிரி நிலைமையில என் பிள்ளைங்க இங்கிலீஷ் படிச்சே ஆகணும். நான் கஷ்டப்படுற மாதிரி என் பிள்ளைங்க கஷ்டப்படுறது ஒரே காரணம் தான். Your amazing. ஆ அமேசிங்கா அக்கா உனக்கு பிடிக்குமா அக்கா? பிடிக்கும்டா தங்கம். எனது சம்பளம் ஜீரோ, ஆனால் மூன்று வேளை சோறு உண்டு. <laughs> சூர்யா தம்பி, விஸ்வா என்ன தங்கம் ஏன் அப்படி பார்க்குற? Good, I am English teacher. அப்படியா, thank you. நான் கற்றுக்க முடியாததை ஒன்று என் பிள்ளைங்க கற்றுக்கணும். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா நீ இதை படிக்கணும், இது படித்தா அந்த போகலாம். ஆனால் அந்த டைமில் எனக்கு எங்கள் அப்பா அம்மா சொல்லி வளர்க்கல. அந்த கஷ்டத்தை மட்டும் தான் சொல்லி வளர்த்தாங்க. ஐயோ இந்த வேலைக்கு போனால் அன்றைக்கி சாப்பாடு நம்ம வீட்டு ஓடும், குடும்பம் போகும்னு. நான் ப ஸ்கூல் போய்ட்டு வந்து வேலைக்கு போவேன், நெல்லறுக்க போவேன், சமாளிக்க போவேன், கழனி வேலைக்கு போவேன். அவ்வளோ வேலை பார்த்துருக்கேன். அது எனக்கு அன்னைக்கு தெரியல, அன்னைக்கு படிக்கக்கூடாதே, படிக்காமல் போயிட்டுமேன்னு. இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்ம படிக்கலை, நம்மகிட்ட சொத்து சுகம் தான் இல்லை, நம்ம படிப்பை யாரும் நம்மகிட்ட பிடுங்கிக்க மாட்டாங்க, அதை படிச்சிருக்கலாமே நான் அன்னைக்கு தோணலை எனக்கு. இன்னைக்கு ரொம்ப வருந்துறேன் அதை நினச்சி. என்ன பண்ணுறது? அக்கா நீ சாப்பிட உங்கள் வயிற்றுக்கு போகும், எங்கள் வயிற்றுக்கு எப்படி வரும்? தம்பி நீ என்னோட மனசில் இருக்க, புரியுதா? தம்பின்னு ஒரு இடத்துல. அப்போ தம்பி அக்கா சாப்பிட்டா தம்பிக்கு கிடையாது அது. சின்ன தம்பி யோசிக்கிற போ தம்பி. அக்கா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கலாம். இங்கிலீஷ் வந்து அந்த அளவுக்கு கோச்சிங் வந்து கரெக்டாக இல்லை. அதுவும் இல்லாமல் எங்கள் ஊர் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து எனக்கு என்னமோ அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை. பிள்ளைங்களாம் நிறைய கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, பேட் வார்த்தை பேசுகிறாங்க. என் பிள்ளைங்க கற்றுக்குமோ அப்படின்னு ஒரு பயம்தான். அவங்க வளர பிள்ளைங்க வளர்ந்தா பேர் கெட்ட பிள்ளை பேரை பேட் கமெண்ட் பண்ணுவாங்க, பேசுவாங்க. நிறைய பேர் இப்போ பண்ணலையா? அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சே எல்லாரும் பேட் கமெண்ட் பண்ணுறாங்க லைவ்ல. நத்திங் இல்லை.